ஃப்ரெண்டா தானே இந்நேரம் உடம்பு பாதி இழைச்சி போயிருக்கும்.
அது அழைக்க முடியல.
வைர மோதிரம் எவன் அப்பா அம்மா பிறந்தல இப்படி இதுல ஒரு வைர மோதிரம், இதுல ஒரு வைர மோதிரம். நீ அம்மா நான் இது புளி வந்து புளிய பார்த்து பூனை சூடு போட்டா புளி ஆயிட முடியுமா?
அதான்.
இப்பதான் இவ்வளவு நீட்டு பொட்டு.
ஆமா.
நீ 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நீட்டி இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு நீட்டி இது வேற
சட்டையை பார்த்தீங்களா? சட்டை கொண்டை.
சட்டை ஜாக்கெட்டு இதெல்லாம் விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? பேசுனா பாரு இனிமையான குரல், கழுத குரல். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. அம்மா கோட்டைக்கு போகிறீர்களா, அம்மா சாப்பிட்டீர்களா? என்ன இது டைலாக்? எவன் எழுதி கொடுத்த டைலாக்கை இவ எடுத்து வச்சு படிக்கிறான். ரொம்ப நாதம். ஆனா நல்லாவே இருக்க மாட்டாங்க. உண்மையான ஃப்ரெண்டா இருந்திருந்தேன்னா இந்நேரம் அந்த இடத்த விட்டு வெளியில போயிருக்கணும். இல்லையா என்ன தெரியுமா பண்ணணும்? வந்துட்டு 1.5 கோடி மக்களும் நீதான் பாத்துக்கணும்னு அம்மா உன்னுடைய ஆத்மா காதுல வந்து சொல்லுதுன்ற தனியா வந்து ஒரு 10 பேர்கிட்ட என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன நீங்க கழக புதுசுல ஏத்துக்கிறேன் நீ சொல்லிருக்கணும். ஜனங்க ஒப்பீனியோட நீ வந்திருக்கணும். அந்த பேப்பரை வாங்கறதுக்கு கூட இந்த அம்மா வரல. அங்க வேதா நிலையத்துல கொண்டு போய் இவங்க குடுக்கறானுங்க. உயிருக்கு பயந்து கொடுத்தானுங்களோ, என்ன பண்ணாங்களோ, உண்மையான விசுவாசத்துல பண்ணாங்களோ, பணம் வாங்கின்னு பண்ணாங்களோ, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம். வர சொல்லுங்க பாக்கலாம். இப்போ யாரோ ஒரு 10 பேர் சொல்லட்டும், இந்த அம்மா எங்களுக்கு பிடிச்சிருக்கு வரட்டும்னு.
கரெக்டான கேள்வி.
இன்னிய வரைக்கும் ஒரு யாருமே போய் பார்க்கவே இல்லைங்க அந்த அம்மா முகத்தை. அப்படி என்னங்க வியாதி? அப்ப உனக்கு மட்டும் ஒட்டிக்காதா வியாதி? கிட்னி இல்லைன்னு சொல்லிட்டா எங்களுடைய கிட்னியை ஒரு கிட்னியை கொடுத்துருப்போம். ஹார்ட் இல்லையா, எங்க ஹார்ட் போனா சொல்லிடக்கூடாது, ஹார்ட் போனா கூட போதும் சொல்லிட்டு அந்த அம்மாக்கு ஹார்ட்டை கூட கொடுத்துருந்தோம். எந்த ஒரு லீடருக்குமே இந்த மாதிரியான சாவு சத்தியமா வரவே கூடாதுங்க.
வரதான் கூடாது. அது
இன்னைக்கு எத்தனை கோவில் கும்பாபிஷேகம் அந்த அம்மா வந்ததுக்கு அப்புறம் பண்ணிருக்காங்க. எவ்வளவு கோவிலுக்கு, பெரிய பெரிய கோயில்ல இருக்க உபரி வருமானத்தெல்லாம் எடுத்து சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நல்லது தெரியுமா பண்ணிருக்காங்க. மனசாட்சி இருக்க வேணாம். நீ தப்பே பண்ணல, ஒத்துக்கிறப்பா, நீ நல்லவங்க. 33 வருஷமா அம்மாவை நீ தான் தாங்கு தாங்குன்னு தாயா தோழியா எல்லாமாவ இருந்த. ஓகே, நாங்க ஒத்துக்கிறோம், அதை நாங்க இல்லன்னே சொல்லல. ஜனங்களை பாக்கிறதுக்கு அளவு பண்ணியா நீ?
கொண்டுட்டால அப்புறம் எங்க பண்றது?
ஐயோ ஐயோ ஐயோ, வயிறு சத்தியமா எவ்வளவு காலத்து நாங்க தீபாவளி கொண்டாடலங்க, பொங்கல் செய்யல, வருஷப்பிறப்பு கொண்டாடல, கார்த்திகை தீபம் வீட்டுல விளக்கேத்தலங்க. விட்டு வேலை இப்ப அத்தனை பேர் உன் மூஞ்சியை கிழிக்கிறாங்கல்ல, எல்லாரும் கிழிக்கிறாங்கல்ல, அது உனக்கு தெரியாது? ஒருத்தராட்டி சொல்லல. அப்படி என்ன இந்த பதவி கேக்குது உனக்கு? அந்த பன்னீர்செல்வம் பாவம், அந்த ஆள் ஒழுங்கா அந்த அம்மா இருந்தப்பல அவர் தானே கை காட்டிட்டு போனாங்க. அவர் ஒழுங்கா பண்ணிட்டு தான் இருந்தாரு. அப்புறம் அம்மா சொன்ன வழியில நடக்கணும், அம்மா வந்து அவர் தானே கை கட்டிட்டு போனாங்க. அதை அப்படியே விட்டு நீ மெயின்டைன் பண்ண வேண்டியதானே?
1 லட்சம் பேர் பாக்குறாங்க உங்களோட இப்ப லைவா. பிரஸ் 1 லட்சம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படியா? பாக்கட்டும்.
பாக்க நல்லதுதான்.
இல்ல பண்ணி வா, நேரா வா, ஜனங்கிட்ட வந்து ஓட்டு கேளு, ஓட்டு போட்டோம், ஜனங்க வந்து போட்டு உன்னை உட்கார வைக்கட்டும். நம்மளா வந்து கிரீடத்தை தூக்கி தலையில வச்சு கூடாது, பொது ஜனங்க தூக்கி தலையில வைக்கணும். அம்மாக்கு வச்சாங்க பாத்தீங்களா, எம்ஜிஆருக்கு வச்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வைக்கணும்.
வரணும். 1.5 கோடி தொண்டர்களும் சொல்றாங்கன்னு நீ சொல்றல்ல, 1.5 கோடி தொண்டர் வேணாம், ஒரு 10 பேர், ஒரு 50 பேர், ஒரு 500 பேர் சொல்லட்டும். கூலிக்கு மாரடிக்கிறவங்க, பைசா காசப்பட்டவங்க, உயிருக்கு பாதிக்கப்பட்டவங்க தான் வந்து சொல்வாங்க.
ஆமா ஆமா.
எவ்வளவு வயிறு எரி தெரியுமாங்க? தப்பே பண்ணலாமா, நீங்க நல்லவங்க தான், நாங்க இல்லன்னே சொல்லல. ஃப்ரெண்டா இருந்தீங்க 33 வருஷமா, இந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நீங்க தான் தாங்கி வச்சுக்கிட்டீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். இன்னிய வரைக்கும் அவங்க எப்படி செத்தாங்க தெரியுமா?
அதை கண்டுபிடிக்கல ஒருத்தனும். கட்சிக்கார.
உங்களால ஒரு விமர்சனம் பார்க்க உங்களாலதான், உங்களாலதான்.
வயிறு உண்மையாமா இல்ல சாதாரண இல்லம்மா, சாதாரணமா நம்ம பக்கத்து தெருவுல இல்ல பக்கத்து யாரோ ஒருத்தங்க இருந்தாங்க, அதுல சந்தேகம் இருந்தா உடனே என்ன பண்றோம்? தோண்டி பாக்குறோம்.
தோண்டி பார்க்கறோம்.
இல்ல உடம்பு சரியில்லைன்னா நம்ம எல்லாரும் போய் பாக்குறோம்ல.
ஆமா.
எத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருந்தாங்க. ஒண்ணுல கலைஞர் ஐயாக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து டிஃபன் சாப்பிட்றத காட்டுறாங்க, டிவி பாக்குறத எல்லாமே பண்றாங்கல்ல.
ம்
ஆமா ஆமா.
இது மட்டும் ஏன் யாருமே நீங்க காட்டவே இல்லை? அதெல்லாம் காட்ட வேண்டியது தானே. அதெல்லாம் கூட விட்டுடுங்கம்மா. திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல், அரவக்குறிச்சி, தஞ்சாவூர்ல பண்ணாங்கல்ல, அப்ப அவங்க சைன் வச்சிருப்பாங்கல்ல, அப்ப எல்லாரும் ஆளுங்க இருப்பாங்கல்ல, அந்த வீடியோ எல்லாம் எடுத்து காட்டுங்க.
ம்.